அனைவருக்கும் வணக்கம். பனிரெண்டு ராசிகள்லேயே கடைசியாக வருவது இந்த மீன ராசி. இருப்பதிலேயே ரொம்ப பள்ளமான ராசி இந்த மீன ராசி ஆகும். அதனாலேயே என்னமோ பல விஷயங்களில் ஆள் மனதில் பதுக்கி வைத்திருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. பள்ளத்தை தேடி எப்படி வெள்ளம் பாய்ந்து வருவது போல விஷயங்களை தேடி உங்கள் மனம் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். மீனம் குரு இதமாக பதமாக பக்கம் பார்த்து பேசுவீர்கள். அதே மாதிரி தனுசு திட்டமிடாது திடீர் முடிவு எடுப்பாங்க. ஆனால் மீனமோ எல்லாமே திட்டமிட்டபடி தான் நடத்துவாங்க. வெளி உலகத்திற்காகவே போலியாக வாழாத யதார்த்தவாதிங்க அப்படின்னா நம்மளுடைய மீன ராசி அன்பர்களை சொல்லலாம். தான் அறிந்ததை எப்போதும் ரொம்ப எளிமையாக எடுத்துரைக்கக்கூடியவங்க, சமோசித்த புத்தி உடையவங்க அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம். வசிகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை அதிக சாதுர்த்தியமாக இவங்க பேசுவதுண்டு. வாக்குஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் என்பதனால ஒன்பதாம் அதிபதியாக அவர் வருவதனால ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் என்பார்கள். வாக்கிலே நிறைய பேசி சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். மூணுக்குரிய கிரகமாக ரிஷபம் சுக்கிரன் வருவதனால முயற்சி ஸ்தானம் இளைய சகோதரர்களை பற்றி சொல்லும்போது இந்த மீனராசி ஆண்களாக இருப்பின் பெண்கள் இளைய சகோதரியாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும் அப்படின்னே சொல்லலாம். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் தாயை பற்றி சொல்லும் இடத்தில் புதன் அதிபதியாக வருவதனால தாய் தாரத்தையும் சரியான முறையில் அனுசரித்து செல்வாங்க இந்த மீனராசி அன்பர்கள். நீங்கள் சம்பாதிக்க தொடங்கின அடுத்த கணமே ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா முதல்ல இந்த மீனராசி அன்பர்கள் ஒரு பொருள் வாங்குறாங்க அப்படின்னா அது வண்டி வாகனமாக தான் இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்கள் சம்பாதித்த முதல் வ வாங்கக்கூடிய பொருள் வாகனமாக தான் இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து சந்தோஷமாக இருப்பதனால் நிறைய சந்தோஷமாக போயிட்டே இருக்குது உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னா கூடவே உங்களுடைய பயமும் அது கூடவே வரும். இந்த மகிழ்ச்சி எவ்வளோ நேரம் நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் உங்கள் கூடவே வரும். நமக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினப்பு உங்களுடைய ஆழ் மனதில் எப்பவுமே இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் என்பது ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக சந்திரன் வருவதால் உங்களுடைய குழந்தைகள் பிறந்த உடனே சற்றுன்னு வாழ்க்கை தரம் மேம்படும். அதே மாதிரி ஆறாம் இடமான நோய் கடன் சத்ருஸ்தானத்தில் அதிபதியாக சூரியன் வருவதனால உங்களுடைய செல்வாக்கு இது படிப்படியாக உயரும். எப்போதும் எதிர்ப்புகள் எதிர்ப்புகள் எப்பவுமே இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏழாம் இடமான வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும்போது இடத்திற்கு அதிபதியாக புதன் வருகிறார். அதனால் வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க எத்தனை பெரிய திறமசாலியாக இருந்தாலும் கூட முடிவு எடுப்பது மட்டும் உங்களுடைய கையில் தான் இருக்கும். தந்தையாரே முன் உதாரணமாக கொண்டு வாழக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்பாவை அப்படியே பின்பற்றுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசப்பட்ட மாதிரி தோன்றுவாங்க. வேண்டுமென்று முயற்சியை கொஞ்சம் வித்தியாசமாக முயற்சி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. உங்களுடைய ராசிநாதன் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாக வருவதனால உங்களை நிறைய பேர் சுய தொழில் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நிதித்துறை, சிஏ, வங்கி அதிகாரிகள், பதிப்பகந்துறை இதெல்லாம் உங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். நீரும் கடலும் சார்ந்த தொழிலும் உங்களுக்கு ஏற்ற தொழிலாக பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும். உலகில் முதல் உயிரினம் மீன் தான். அதே மாதிரி கடல், ஆறு, நதி என்று எல்லாவற்றிலும் அடிப்படை நீர் தான். அப்படி நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு பிறந்தவங்க தான் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள். பஞ்சபூதங்களுக்கு நீருக்குரிய தலமாக விளங்கக்கூடிய திருவனைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. கருவறையிலேயே நீர் ஏற்றும் இறக்கும் இத்தலம் அருள்பாலிக்கிறார். திருச்சிக்கு அருகில் உள்ள திருவனைக்காவல் சம்புகேஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. கடல் அளவு அருள் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு ஒரு முறையாவது இந்த மீனராசி அன்பர்கள் திருச்சிக்கு அருகே உள்ள திருவனைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். சரி, இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள் வர இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ரொம்ப நம்பிக்கையான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு நாலுல செவ்வாய் வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால சுகஸ்தான அதிபதி புதன் பார்வையும் வர்றதுனால இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தடையாக இருந்த எல்லா விஷயமே இனி விறுவிறுன்னு நடைபெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கூட சின்ன சின்ன தடைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த வாரத்தில் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் கடன் கொடுத்துட்டு அது வரவே வராது அப்படின்னு கூட நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வாரா கடன் கூட வசூலாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடமானம் வைத்த நகையெல்லாம் மீட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. உங்களுடைய மந்தமான தொழிலில் இந்த டைம் ரொம்ப சுறுசுறுப்பாக சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த சலுகைகளும் இந்த வாரத்தில் கிடைக்கும். தீராத கடன் பிரச்சனையும் இந்த வாரத்தில் தீரும். நாளாக தீர்க்க முடியாத ஒரு கடன் பிரச்சனையை இந்த வாரத்திற்கு ஒரு நல்ல வழி தெரியும். இதை செஞ்சால் இந்த வாரத்தில் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிரிகளோட தொல்லை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி தீராத கடன் பிரச்சனையும் இந்த வாரத்தில் தீரக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. இதுநாள் வரையிலும் உடல் ஆரோக்கியத்தில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்திருக்கும். அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொட்ட காரியம் எல்லாமே தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிதல் கிடை உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி எதிர்பார்த்து சென்ற ஒரு வரன் கூட இந்த டைம் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மீனராசி அன்பர்கள் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வரன் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம்லாம் இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த வரன் இந்த டைமும் ஓகே சொல்லுவாங்க. அதனால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு.
வீட்லேயும் ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வருகின்ற வாரத்தில் சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க வண்டி வாகனத்தில் செல்லும்போது. அதே மாதிரி செலவுகள் திடீர் திடீர்னு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பண வரவில் மட்டும் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் அப்பப்போ ஏற்படும். அதனால் கொஞ்சம் மன சஞ்சலம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு செயல்லையுமே இந்த மீனராசி அன்பர்கள் சிந்தித்து செயல்படுங்க. எல்லா பிரச்சனையுமே சமாளிக்க முடியும். கொஞ்சம் நிதானமாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மன பாரமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எப்பவுமே குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த வாரமும் நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப குதூகலமாக மாறும். நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் மீனராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.